தமிழகம் வெற்றி கழக கிழக்கு ஒன்றியம் சார்பில் மாகறல் கிராமத்தில் ஒரு வருடத்திற்கு வாரந்தோறும் ஒரு நாள் விளையாட்டு ரொட்டி, பால், முட்டை, பழம் வழங்கும் விழாவினை மாவட்ட தலைவர் எஸ்.பி.கே. தென்னரசு துவக்கி வைத்தார். தமிழகம் வெற்றி கழக சார்பில் தமிழகம் முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அவ்வகையில் காஞ்சிபுரம் கிழக்கு ஒன்றிய தலைவர் ஏ.வி.எம். வினோத் ஏற்பாட்டின் பேரில் மாகறல் கிராமத்தில் தமிழகம் வெற்றி கழக சார்பில் ஒரு வருடத்திற்கு வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை விலையில்லா ரொட்டி, பால், முட்டை வழங்கும் திட்டம் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் எஸ்.பி.கே. தென்னரசு கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு ரொட்டி, பால் வழங்கி நிகழ்வினை துவக்கி வைத்தார். இன்று போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெறும் நிலையில் அருகிலுள்ள அங்கன்வாடி மையங்களில் சொட்டு மருந்து போடப்பட்டு வரும் குழந்தைகளுக்கு விலையில்லா ஊட்டச்சத்து பொருட்கள் வழங்கப்பட்டது. ஏற்கனவே தெற்கு ஒன்றியம் சார்பில் மாவீரர்கள் கிராமத்தில் வாரந்தோறும் இலவச உணவு வழங்கப்பட்டு வரும் நிலையில் தற்பொழுது குழந்தைகளுக்கு அதிக அளவு ஊட்டச்சத்து கிடைக்கும் வகையில் விலையில்லா இப்பொருட்களை தமிழக வெற்றி கழக நிறுவனர் விஜய் அவர்களின் அறிவுரையும் பேரில் ஏழை எளியவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற பணிகள் மாவட்டம் முழுவதும் செய்திட நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட தலைவர் தென்னரசு தெரிவித்தார். ஏழை எளிய மக்கள் வசிக்கும் பகுதியில் இதுபோன்ற பொருட்கள் ஊட்டச்சத்தை அளிக்கும் வகையில் அளிப்பதை பொதுமக்கள் பெரிதும் வரவேற்கின்றனர். இந்நிகழ்ச்சியில் மாணவர் அணி தலைவர் ராகுல் காஞ்சி, ஒன்றிய கழக தலைவர் வினோத், உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் ரஞ்சித், மேற்கு ஒன்றிய தலைவர் சந்தோஷ் உள்ளிட்ட தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இது எப்படி எடுத்துன்னு போவ?
வாங்கிக்கலாம்.
சக்கரை
கொடுக்க சொல்ல பாருங்க.
பால் வாங்கிக்கோங்க.
நீங்கள் வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க.
அடுத்து வாக்கா. ஏக்கா, நீ வாக்கா. வாக்கா, குழந்தைக்கு தூக்கின்னு வாக்கா, நீ வாக்கா, ஓய் விடு.
ஒன்றா இது இதோட வந்து.
முன்னாடி போனோம், முன்னாடி போ தெரியுமா போனோம்.